Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து நான் டியூஸ்டே எடுத்தேங்க. டியூஸ்டே எனக்கு செம்ம சூப்பராக போயிருந்துச்சு. இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். டியூஸ்டே மார்னிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அன்னைக்கு வந்து சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா அப்பா ரெண்டு பேருமே வந்து எழுப்பி விட்டாங்க. கோயிலுக்கு போக வேண்டிய வேலை இருக்குது அப்படிங்கிறனால அத்தையும் சேர்த்தி கூப்பிட்டுருந்தோம். அத்தை வந்து தோட்டத்தில் வந்து கொஞ்சம் மாங்காய் எடுக்கிற வேலையெல்லாம் இருக்குது, அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் வேகமாக நாங்களும் வந்து கிளம்பிட்டு இருந்தோம். மணி அந்த அன்னைக்கு வந்து டியூட்டிலேருந்து வருவார். ஸோ நம்ம மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். டியூஸ்டே மார்னிங் நாங்கள் எல்லோரும் கோயிலுக்கு கிளம்பிட்டோங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, நான், அம்மா, அப்பா, ரித்வின் பாப்பா. அத்தை வந்து தோட்டத்துக்கு போயிட்டாங்க. மாங்காய் அன்னைக்கு கொஞ்சம் இருக்குது, அதை பிடுங்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. யானை வேறு வந்துக்கிட்டு இருக்கு, நாங்கள் அதனால் மாங்காய் பிடுங்கிடுறோம்னு சொல்லிட்டு அத்தை வந்து தோட்டத்துக்கு போயிட்டாங்க. அத்தைக்கு ரொம்ப நாள் ஆசை அந்த கோயிலுக்கு வரணுன்ட்டு, எங்கள் வரக்கான டைமே கிடைக்கல. சரி, இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி, அதனால் நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு வந்து கோயிலுக்கு கிளம்பிட்டோம். மணியும் டியூட்டிலேருந்து வருவார். அப்பாவுக்கு ஒரு வேலை இருக்குது, அதனால் வந்து காலையிலே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ காலையிலே நாங்கள் எல்லோரும் கிளம்பிட்டோம். சரி வாங்க, இன்றைக்கி அந்த கோயிலுக்கு போயிட்டு எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட் டைமே போயிருந்தேன்ல சித்திரை ஒன்று அன்னைக்கு பெகில் நாயக்கம்பட்டியில் இருக்க காளியம்மன் கோயிலுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். அங்கே போய் சாமி நல்லா சாமி கும்பிட்டு அப்படியே வீட்டுக்கு வர வேண்டியதான். காலைல ஆக்சுவலாக பிரேக்ஃபாஸ்ட்டு கூட சாப்பிடலை, வீட்டுக்கு வந்து தான் சாப்பிட்ணும். பாப்பாவுக்கு தம்பிக்கு மட்டும் களி கிண்டி எடுத்துக்கிட்டேன், அவங்களுக்கு காரில் போகையில் அப்படியே ஊட்டிக்கலான்னு சொல்லிட்டு. சரி வாங்க, அப்படியே வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கிளம்பியாச்சு. பாப்பா பாப்பா இங்கே பாரு அம்மாவை. சூப்பர். ஓ, உங்க கண்ணாடியா? ரைட்டுங்க. இந்த கோயில் வந்து ஒட்டன்சத்திரம் தாண்டி தாங்க இருக்குது. ஸோ வந்து காலையில் அப்படியே வந்து கார்லேயே கிளம்பிட்டோம் நாங்கள் எல்லாருமே போகிறோம் அப்படின்றனால. எனக்கு சண்டே தான் மீனாட்சி திருக்கல்யாணம் அப்படின்றது தெரியலைங்க. நான் மண்டேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக வந்து கமெண்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, சண்டே மீனாட்சி திருக்கல்யாணம் நீங்கள் யாரும் வந்து மஞ்சக்கயிறு மாற்றலையா அப்படின்னு சொல்லி கமெண்டில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க. உண்மையாலுமே சாரிங்க. ஏன்னா சொல்லப்போனால் நான் மண்டே தான் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தேன். மண்டே காலையில் எழுந்திரிச்சு கயிறு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கையில தான் தெரிஞ்சிச்சு சண்டேவே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. செம பல்பாயிருச்சு எனக்கு. சரி, நம்ம சித்ரா பௌர்ணமி வச்சு கரெக்டாக பார்த்து நம்ம அந்த அன்னைக்கு கோயிலுக்கு போகணும் அப்படின்றனால தான் வந்து செவ்வாய்க்கிழமை நான் மண்டேவே ஆக்சுவலாக பார்த்துட்டேன். டியூஸ்டே வந்து சித்ரா பௌர்ணமி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து இந்த காளியம்மன் கோயிலுக்காச்சும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி எல்லாம் இங்கே வந்துட்டோம். நல்லா திவ்யமாக சாமியை கும்பிட்டு ரிட்டனும் நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். லாஸ்ட் டைம் வீடியோவில் நான் இந்த கோயிலுக்கு வந்ததை பற்றி போட்டிருந்தேன். இங்கே போயிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் வந்து இங்கே போயிருக்கோம், இதுதான் எங்கள் ஊர் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. பார்க்குற கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ரிட்டன் வரையில் வந்து சரி வயிறு பசிக்கிற மாதிரி ஆயிடுச்சு, 9 o'clock மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து ஹோட்டல்லே சாப்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நாங்களும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக கடைக்கு வந்துட்டோம்.
டைகர்.
ஏ பாப்பா வாங்க, கடிச்சு வச்சிரும். வாடா, கடிச்சு வச்சிரும்டா. அது எப்படி பாக்குது பாருடா, கோமா முறைக்குதுடா.
அந்தா
என்ன வேணும்
பூரி.
உனக்கு? என்ன வேணும் உனக்கு பாப்பா?
பூரி.
பூ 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 வேணுமாம்மா?
பண்ணா வேணும்.
சாப்பிட்டு அங்கேயும் கொஞ்சம் நேரம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க பிள்ளைங்கெல்லாம். அங்கேயும் வந்து கேம்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. சரியான வெயிலுங்க. நம்ம ஏரியாலையாச்சும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஈரோடு இந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா 100 டிகிரிக்கு மேலே அடிச்சுக்கிட்டு இருக்கு. பாவம் எங்கள் பெரிய நாத்தனார் வீட்டிலலாம் அதுவும் மாடியில் இருக்கிறதுக்கு அதுக்கும் சுத்தமாக இருக்கவே முடியல, பயங்கர வெயிலாக இருக்குது இங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கேயுமே வந்து வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக தாங்க இருக்குது. இதுக்கு ரித்வின்லாம் வெளியவே போக மாட்டான். ரித்வினுக்கு இந்த ஒரு மாதம் அளவில் வந்து ஒரு கொப்பளம் வருது போகுது, ரொம்ப அதிகமான ஹீட் அவன் உடம்புல அதிகமாகுது. அதனாலேயே அவனுக்கு வந்து டெய்லியும் ஒரு இளநீ இந்த மாதிரி ஏதோ ஃப்ரூட்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்ன குடிக்க தான் மாட்டேங்கிறான், கொஞ்சம் ஒரு ஏண்டாச்சும் குடிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பாப்பா நல்லா தூங்கிட்டா. அம்மாங்க கிட்ட விட்டுட்டு நானும் தம்பியும் மட்டும் தோட்டத்துக்கு வந்துட்டோம். மலை மாதிரியே ஏறுறமே, மேடு பாருங்க. இங்கே நீங்க இங்கே வா, இப்படியே போகலாம்.
எதுக்குமா?
எங்க காணோம்?
இங்க இருக்கு. ஏன் கண்டுபிடிச்சல அதற்கு? வண்டி இங்க தான் இருக்கு.
ஆ
நாங்கள் எவ்வளோ இது கொண்டு நான் செமந்து வர முடியல. அங்கே அள்ளி இங்கே கீழே போட்டு.
அங்கே சாயங்காலம் வந்து அதை எடுத்துருக்கோம்ல, வந்திருப்பா அப்படில.
சாயங்காலம்.
லாஸ்ட் வீடியோவில் கமெண்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தீங்க, தக்காளி கத்திரிக்காய் இதெல்லாம் என்ன ஆச்சு காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தக்காளி கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 கிலோவுக்கு மேலே பழம் நாங்கள் எடுத்திருப்போம். கத்திரிக்காய் வந்து எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு இங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விட்டோம். ஓரளவுக்கு வந்து நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. நம்ம இடையில இடையில பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு வந்து நட்டிருந்தோம், அது நல்லாவே வளர்ந்துருக்குங்க ஓரளவுக்கு. தக்காளி வந்து ஓரளவுக்கு வந்து பழுத்தா உடனே வந்து மயில் வந்து நிறைய பிடுங்கி வேஸ்ட் பண்ணிடுச்சுங்க. ஒரு 2-3 தக்காளி தான் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்துச்சு செடியில். இப்போ ஒரு 3 பழம் இருந்துச்சு. அந்த 3 பழத்தை மட்டும் நான் பார்த்து வந்து கொஞ்சமாக பிடுங்கிட்டு வந்தேன். நம்ம போட்டிருந்தலே வந்து பீட்ரூட்டு கீரை விதைக தாங்க வேஸ்ட்டாக போயிருச்சு, வளர்ந்து வரவே இல்லை. கடலை செடி போட்டு ஓரளவுக்கு வந்து நல்லா வளர்ந்துருக்கு. அத்தை வந்து பூ கூட எடுத்துருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு 2-3 தடவை இன்னும் தண்ணி கட்டினோம் அப்படின்னா இன்னும் அது வந்து கடலை வந்து வளர்ந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
மதியம் லஞ்சுக்கு வந்து கீரை கொஞ்சம் இருந்துச்சு, கீரை வந்து கடைஞ்சிக்கலாம் அப்படின்றதுக்காண்டி எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கான். நடந்து வா, நடந்து வா. இங்கே அம்மா பாரு.
அம்மா பாரு.
3 மணிக்கு தான் வர.
வெயில் செம்ம வெயில். தூங்கிடுச்சுலா?
அந்த பிள்ளை தூங்கி எழுந்திரிச்சிருச்சு. அவன் இப்போதான் தூங்குறான்.
தூங்கி எந்திரிச்சிட்டியா?
அப்பா தூக்கம் வருதாம்மா, மடியில் தூங்கிக்கிட்டான்.
மணி தூங்கிக்குவா? தூங்கிக்கிறேன்.
மடியில் தூங்கிக்க, தட்டி கொடு.
தட்டிக்கடா அப்பாவுக்கு.
ஐயோ ஐயோ பாசம்.
தூங்கி எந்திரிச்சிட்டியா? தூங்கி எந்திரிச்சிட்டியா?
அண்ணா இப்போதான் படுத்திருக்கான். காலையில் 4 மணிலேருந்து அவனுக்கு தூக்கம் இல்லை மணி.
ம்
4 மணிக்கு எந்திரிச்சிட்டான்.
ஆ
அந்த பிள்ளைக்கு பால் ஊற்றி குடுக்கையில் எந்திரிச்சிட்டான். ரொம்ப வெக்க, எனக்கு வேர்க்குது, ரெண்டு என்னை நெருக்கிட்டே வராங்கன்னு சொல்லிட்டு ரெண்டே கீழே போட்டு நான் கட்டில் வந்து படுத்துக்கிட்டேன். இவனும் வந்து கட்டில் படுத்துக்கிட்டான். சரி வாடா கீழே போய் படுப்போம், இந்த பிள்ளை வேறு அழுகுதே தனியாக உருண்டுகிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு கீழே போனான். எந்திரிச்சு 4 மணிக்கு கதவை திறந்து வெளியே போய் பார்த்துட்டு இருட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்து திரும்பி வந்து படுக்கிறான். நான் பார்த்துட்டேன், எதுக்குடா போகிற, இன்னும் விடியவே இல்லை படுறான்னு சொன்னோன்னு படுத்துக்கிட்டான்.
ம் தூங்கவே இல்லை.
தூங்கவே இல்லை, சும்மாவே முழிச்சுக்கிட்டு இருக்கான். எனக்கு வேர்க்குதுன்ட்டு ஒரு சொம்பு தண்ணி குடிச்சான் நைட்டு.
இப்போ நீ வெயிலில் பைக் ஓட்டிட்டு வர முடியல. இன்னைக்கு தெரிஞ்சு எனக்கு சரியான வெயில் இன்னைக்கு. எப்படி போட்ட?
எங்க எங்க
இங்கே எங்க எப்படி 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 பண்ண? ஏ நல்லா பண்ணு.
போட்டோம்.
நான் என்ன பேலன்ஸ் பண்ணுவோம்.
அவனை போய் எழுப்பாத. கொலுசு வேக்கூர் அதிகமாயிடுச்சு எனக்கு. இன்னைக்கு 2 தடவை தூங்கி எந்திரிச்சிருச்சு புள்ள. தங்கா வாங்க ரித்வினே, டீ இளநீ இருக்கு வாடி தங்க.
சரிப்பா. சரி, இளநீ இந்த பிள்ளை கொடுத்துட்றேன்.
இது பாப்பா குடிக்குதாம்மா இளநீ. No no no.
பா இளநீ கொடுத்தா என்னோட பொரிஞ்சிக்கிது பத்தா, டியூப் லைட் மாதிரி பத்தா.
எங்க
நம்ம மத்த ஆக்கி போட்டா போகுது, வாங்கே போட்டுத்தானே ஆகுது. தொடச்சி தொடச்சி போட்டு கொடுத்தானா தள்ளுக்கா.
அளவா விட்டு.
இந்த இளநீ 40 ரூபாமா? சின்ன
நம்மளால பிடுங்க முடியல. நமக்கு கொக்கி இருந்தால் நீட்டமாக இருந்தால் பிடுங்கலாம்.
அந்த ஒன்று வாங்கிட்டு வரவா? அந்த அருவாள் வாங்குற 500 ரூபா வந்துச்சு.
வாங்கிட்டு ஆ யார் சொன்னது?
அங்கே அடிச்சு அடிச்சு இவங்க வாங்க, எங்கள் ஜெயிலில் ஊற்றி வாங்கினேன் 500 ரூபா போட்டு.
அப்போ வாங்கிட்டு வா, வாங்கிட்டு வா, நம்ம பிடுங்கிக்கலாம், அதை வச்சுக்கலாம்.
ஆ
எதுக்கு வேணும்? தேங்காய் பிடுங்க, அந்த அந்த மூங்கி மரத்தில் பிடிச்சி வெட்டி விடலாம். 5 கிலோ டெம்பாக்கார வைக்கிறேன்.
ம். ஏ பாப்பா, பாப்பா கொஞ்சம் கூட இங்கே வேறு அண்ணன் இளநீ குடிக்கிறியா பாரு.
இங்கே வா,
நான் தர மாட்டேன்.
தரமாட்டியா?
கொஞ்சம் குடிச்சேன், கொஞ்சம் இங்கே குடி குடி குடி.
சரி நீயே குடி.
இதுக்கு சின்ன இளநீ தான் பாரு.
ம்.
இப்போ இந்த இளநிக்கு தான் நல்லா காசு.
அது தேங்காய் மாட்டம் இருக்கு. அது
ம் சரி,
பிச்சுக்கு பிச்சு கொடு. அப்படியே எப்படி மாத்தினியா?
இரு இரு.
ஆமாம், இந்த பிள்ளை கொஞ்சம் கொடு, லேசானதை.
நீ போட்டு இல்லை, ரொம்ப ஓவர் பண்ற நீ. ஆமா, நீனே எவ்வளவு ஓவர் பண்ற. அண்ணனா? அண்ணன் மேல ரொம்ப பாசமா இருக்கிற நீ. அவன் உன்னைய அடிக்கிறேன்.
இவனுக்கு இது ஒரு ஆசை.
ஐயோ, நல்லா நடிக்குது. ஏ பாப்பா, ஐயோ, இதுதான் தங்கம். அழகு அழகு அழகு.
என்ன பண்ண போற?
இன்னைக்கு லவா லட்டு செய்ய போறேன்.
லவா லட்டா? என்ன நீ திடீர்னு சித்ரா பௌர்ணமிக்கா?
அப்படி இல்லை, எனக்கு சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சு. சரி செய்யலான்ட்டு தான் ட்ரை பண்ணுவோம்.
செய்ய தெரியுமா?
நான் செஞ்சதில் இன்னைக்கு தான் ஃபஸ்ட் டைம் ரவா ஹல்வா.
ஓகே ஓகே.
அதுக்கு இன்னைக்கு 1/2 கிலோ வெள்ளை ரவை எடுத்திருக்கேன்.
ம். கோதுமை ரவையில் லவா லட்டு செய்ய முடியுமா? சரி.
வெள்ளை ரவையில தான் செய்யும்.
லட்டுன்னா லட்டு மட்டும் பிடிக்கணுமா?
கொஞ்சம் சூடாக இருக்கையிலே குடிக்கணும்.
கோயிலுக்கு போகலான்னா?
கோயிலுக்கு நாங்கள் காலைல போயிட்டோம்ல,
அப்படியா? அப்போ சரி, நான் மட்டும் குளிச்சுட்டு போய்ட்டுறேன்.
அவனை வேணா கூட்டிட்டு லைட்டாக வந்து வறுத்துக்கணும்.
ம்
நான் ரித்வின் கன்சீவாக இருக்கையில் ராஜா தீட்ட ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு தரேன் ரித்வின்னு சொன்னனால ராஜாத்தி செஞ்சு கொடுத்துச்சு லவா லட்டு.
ம்.
முக்கால் பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். நான் ஒரு இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஒரு 5 கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். சரி, இப்போ வந்து இதை நல்லா நைஸாக அரைக்கணும். அரைச்சிக்கலாம்.
ஜீனியாது இப்படி ஆயிடுச்சு.
ஜீனி பவுடர் ஜீனி. ரவையும் லைட்டாக வந்து ஒரு பிளெண்ட் பண்ணிக்கலாங்க. அதனால் வந்து நான் ஒரு மிக்சி ஜாரில் ரவையும் வந்து மாற்றிக்கிறேன். ரவையும் மாற்றினதுக்கப்புறம் சேம் அந்த ரெண்டுலேயே பார்த்தீங்க அப்படின்னா சுகரையும் நம்ம எடுத்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு பேனில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சமாக நல்லா தேவையான அளவுக்கு வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். அதில் வந்து முந்திரி திராட்சை இதெல்லாம் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம நல்லா வந்து பிளெண்ட் பண்ணி வச்சுருந்த அந்த சுகரையும் ரவையும் நம்ம வந்து இந்த நெய்யில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நெய்யில் போட்டு நல்லா வந்து அதையும் லைட்டாக கிண்டிக்கலாம். பவித்ரா வந்துக்கிட்டு இருந்தாங்க. குடு நான் வந்து பால் ஊற்றி கிண்டி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பால் ஊற்றி லைட்டாக வந்து கிண்டிகிட்டு இருக்கா. பால் பார்த்தீங்க அப்படின்னா மிதமான சூட்டில் இருக்கணும். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு வந்து பால் எடுத்துக்கலாம். அந்த பாலையும் போட்டு நல்லா வந்து கிளறிட்டு கொஞ்சம் நேரம் விட்டுறணும். அது நல்லா பால் இஞ்சினதுக்கப்புறம் நம்ம வந்து உருண்டை பிடிச்சோம் அப்படின்னம்னா சூப்பராக வரும்.
பிரியாணி நல்லா தான் இருக்கு.
இப்போ நான் செய்யல, உங்கள் ஒய்ஃப் செஞ்சது. நான் வெறும் பால் தான் அதில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஓ,
பாத்தியா? கொஞ்ச நேரம் நல்லா இஞ்சினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உருண்டை பிடிக்கிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அந்த லட்டு மாதிரி நம்ம செஞ்சதுக்கும் அந்த உடையவே இல்லை. செம்மையாக இருந்துச்சு. கொஞ்சம் இதமான சூடாக இருந்துச்சு. அப்படியே வந்து மணிக்கு பிள்ளைகளுக்கு எடுத்து கொடுத்தேன். அத்தை மாமா எல்லாம் தூங்கிட்டாங்க. ஸோ வந்து அவங்களுக்கு காலையில் தான் கொடுக்கணும்.
திரும்பி உழப்பிடுச்சு. இப்போ
கை அப்புறம் எப்படி அப்படியே போகாத.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? உடச்சிட்டிங்களே உருண்டைய.
அந்த பிள்ளை உடச்சிருச்சு.
நைட் டின்னருக்கு தோசை ஊற்றிருந்தோம். பக்கத்தில் கோயிலில் வந்து பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. அத்தை வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது கூட அப்படியே வந்து ரெண்டு தோசையை மட்டும் வச்சுக்கிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல வரேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.